om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் கொண்டு வந்த பணமூட்டையை தொட்டு விட்டாய்தானே? இதிலிருந்து உனக்கு தேவையான பணத்தை போதும் போதுன்னு சொல்ற அளவுக்கு திகட்ட திகட்ட அள்ளி தரப்போறேன். ஆமேன் செல்வமே, இன்னும் மூன்றே நாள்ல நீ முகம் மலர்ந்து குதூகலிக்கும் சந்தோஷப்படும் விதமாக நீ எதிர்பார்த்த பணம் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாக தெரியும் மிருகங்களிடம் கொஞ்சம் நீ கவனமா இருந்துக்கோ. கொஞ்சம் சாதாரணமா இருந்தாலும் அலட்சியமா இருந்தாலும் இந்த உலகம் உன்னை ஏமாத்தி உனக்கு பட்ட நாமத்தை போற்றுவாங்கன்ற உண்மையை தெளிவா புரிஞ்சுக்கோ. ஏன்னா காசு பணம் இல்லாதவனை உலகம் திரும்பி பார்க்காது. ஆனா உன் கையில கொஞ்சம் காசு பணம் புரளுதுன்னு தெரிஞ்சாலும் உடனே எப்படி என்ன சொல்லி உன்கிட்ட உதவி கேட்கலாம், காசு வாங்கலான்னு இந்த உலகம் யோசிச்சு உன்னை தேடி வரும். நான் இப்படி சொல்றேனே நீ யோசிக்காத. என்னதான் இருந்தாலும் உண்மை அதுதான். ஒரு மனிதன் எவ்வளவுதான் கையில காசு பணம் வசதி இருந்தாலும் தன்னை விட இன்னொருத்தன் நல்லா இருக்கான்னு சொன்னா அதை அவன் மனசு பொறுத்துக்காது. அந்த வகையில தான் ஒரு சிலர் உன்னை சுத்தி சுத்தி வரக்கூடிய உறவுகளாக உன் பக்கத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீ எப்போதும் கவனமாக இரு. ஒரு குடும்பம் வளரணும்னா அதுல அமைதியும் நிதானமும் சேர்ந்து இருக்கணும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீ கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பதுதான் நல்லது. மனிதர்கள்னா கோபம் வரத்தான் செய்யும். ஆனா கோபப்பட்டு நீ அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தினா அந்த முடிவே உனக்கான வெற்றிகளை தள்ளி வச்சிடும். அதனால எப்போதும் பொறுமையா கவனமா முயற்சி செய். உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் முழு வெற்றியை இந்த murugan நான் வந்து கொடுக்குறேன். நீ எப்போதும் நிதானமா சிந்திச்சு பொறுமையா இருந்தாலே உன் வாழ்க்கை சரியான திசையில் நகருமேன் செல்வமே. இப்போது உனக்கு இருக்கிற ரெண்டே கஷ்டம் பண கஷ்டமும் மன கஷ்டமும். பண கஷ்டத்தை போக்கும் விதமாக பண மூட்டையோட உன்னை தேடி வந்துட்டேன். மன கஷ்டத்தையும் போக்கும் விதமாக உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உன் மனசை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடோட வச்சுக்கோ. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி நீ செய்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் என் துணை நிச்சயமா உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் நிதானமாயிரு, நம்பிக்கையோடு செயல்படு. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் குடும்பத்துல செழிப்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். மகிழ்ச்சிங்கிறது வெளியில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அல்ல, அது உன் உள்ளத்திலிருந்து மலரும் ஒளி. அதனால மகிழ்ச்சியா இருக்கிறது மற்றவங்க கிட்ட இருந்து உனக்கு கிடைக்கும்னு அடுத்தவனை எதிர்பார்க்காதே. மனசை நீ மகிழ்ச்சியா வச்சுக்கோ. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதுக்காக கவலைப்படாம மனசை அமைதியா மகிழ்ச்சியா நீ வச்சு கொள்ளும்போது வாழ்க்கை கண்ணாடி போல அந்த மகிழ்ச்சியை உனக்கு திரும்ப கொடுக்கும். நீ சிரிச்சினா வாழ்க்கையும் சிரிக்கும். நீ சோகமா இருந்தீனா வாழ்க்கையிலையும் சோகமும் பிரச்சனைகளும் தான் வந்து சேரும். எப்போதும் அடுத்தவங்க யாரும் வந்து உன்னை மகிழ்ச்சியாக மாற்ற மாட்டாங்க. நீ தான் எப்போதும் உன் மனநிலையை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்.
நீயும் சிரிச்சு சந்தோஷமா இரு. மற்றவங்களும் சிரிப்பதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் நீ காரணமாக இரு. வாழ்க்கையில துன்பம் வந்தாலும் எந்த துன்பத்தையும் மனசுக்குள்ள வர அனுமதிக்காதே. மனசை உறுதியா வச்சுக்கிட்டினா துன்பங்கள் எல்லாம் வந்த வழியில திரும்ப காணாம போயிடும். துன்பம் பிரச்சனை எது வந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கும் பக்குவத்தை உனக்குள்ள வளர்த்துக்கிட்டினா மகிழ்ச்சி நிச்சயமா உன் வாழ்க்கையில நிலைச்சிருக்கும். நம்பிக்கையும் நன்றியும் பிரார்த்தனையும் உனக்குள்ள இருப்பதால் தான் நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்த உனக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து நன்றி உணர்வோடு நீ இருந்ததின் பலனாக என் அருளை உனக்கு அள்ளித்தர வந்திருக்கேன். பாசம் இனிமையானது. ஆனா பாசமும் அன்பும் மட்டும் இருந்தா பசி தீந்துராதல்லவா? நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா இருக்கிறன்றதுக்காக உனக்கு பசிக்காம இருக்காது, சாப்பிடாமலும் இருக்க முடியாது. பசி எப்படி மனிதனுக்கு பொதுவோ அதே போலதான் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலையும் உழைக்கவும் முயற்சி செய்யவும் தயாராகு. என்னதான் உனக்கு நல்ல மனசு இருந்தாலும் வாழ்க்கையை நல்லபடியா வாழணும்னா அதுக்கு பணம் முக்கியம். பணங்கிற அஸ்திவாரம் பாசத்தை விட மிகவும் முக்கியதாக இந்த சூழ்நிலையில இப்போதைய காலகட்டத்துல இருந்திருக்கு. அன்பும் அருளும் கொண்ட என் அன்பு பிள்ளையான நீ உன் கடமையை சரியா செஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிற. ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சாலும் அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாம கொஞ்சம் கஷ்டமும் பிரச்சனையும் உனக்கு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் வாழ்க்கைக்கு அடிப்படையான, உறவுகளுக்கு அடிப்படையான, பாசத்துக்கு அடிப்படையாக மாறி நிற்கும் அந்த பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan பணமூட்டையோட உன்னை பார்க்க வந்தேன். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகி தூரமாக இருக்கும் உறவுகளும் சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்டு வர்றதுக்கு இந்த பணம் உனக்கு துணையாக நிற்கும். பணத்தை மேல ஆசைப்பட்டு அதை சேர்க்காத. பணம் வாழ்க்கைக்கு ஆதாரன்றதை புரிஞ்சுக்கிட்டு நேர்மையோடு அதை உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்துவே. உன் உழைப்பு நிச்சயம் உனக்கு வழிகாட்டும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி இந்த murugan நானே உனக்கு துணையாக பக்கபலமாக இருப்பேன். உன்னை சுத்தி இருக்கும் மனிதர்கள் எந்த நேரத்துல வேணுமானாலும் உனக்கு எதிராக மாறுவார்கள். ஆனா உன் அப்பன் murugan ஒருபோதும் உனக்கு எதிராக மாறவும் மாட்டேன், உன் பக்கத்துல இருந்து உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. பயங்கிற பேர்ல எதையாவது யோசிச்சு மனசுக்குள்ள எந்த எண்ணத்தையாவது வச்சுக்கிட்டு பயந்துகிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வாழாதே என் செல்வமே. பயம் உன் மனசுல வந்தாலே அது நடக்காதோ இது நடக்காதோன்னு உன்னை பலவீனமாக மாத்திரும். உன் நம்பிக்கையை சீர்குலைக்கும் அந்த பயத்தை தூக்கி போடு. நீ எடுத்த எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றியாக்கி உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன்.
உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு செயலையும் நான் கவனிச்சுக்கிட்டு அதற்குரிய நல்வழிகளை காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். நீ அமைதியா, பொறுமையா, உறுதியா இருந்தாலே உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் வாழ்க்கையில உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன். காலையில எழுந்தவனே அப்பா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டே நீ எந்திரிக்கும் போது கண்டிப்பா உனக்கு துணையாக நானே ஓடி வந்து அந்த நாளை அழகான வெற்றிக்குரிய நாளாக மாத்துவேன். தாயை எப்படி தன் பிள்ளை தேடுமோ, ஒரு குழந்தை எப்படி பத்து குழ பத்து தாய் இருந்தாலும் அதில் தன் தாயை தேடுமோ, அதே போல உன்னை சுத்தி என்ன நடந்தாலும் யார் இருந்தாலும் இல்லாட்டியும் எப்போதும் என்னையே தேடும் என் செல்ல பிள்ளையாகிய உன்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ எந்த அளவுக்கு என்னை பாசத்தோட நம்பிக்கையோட கூப்பிடுறான்னு எனக்கு தெரியும். அதனால்தான் இந்த நாளை உனக்கு சிறப்பான நாளாக மாற்ற வந்திருக்கேன். ஓ முருகா துணைன்னு என் பேரை சொல்லிட்டு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் நானே அதில் உனக்கு துணையா வழிகாட்டியா இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. என்னதான் சவால்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் நீ எதுக்காகவும் பயப்படாதே. உன் நம்பிக்கையை சோதிக்க வந்த வாய்ப்புகளை எல்லாம் தாண்டி உன்னை வெற்றி பெற வைக்கும் வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுப்பேன். நீ மன தெளிவோடு இருந்தாலே என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சிடும். நிழலாக மட்டுமல்ல, நிஜமாகவே நான் உன் கூட இருந்து உனக்கான வெற்றியை பெற்றுத் தருவேன். நீ இந்த உலகத்துல பிறக்கும் போதே உன் தலையில எழுதி வைக்கப்பட்ட பாவ புண்ணிய கணக்கின்படிதான் இப்போ உன் வாழ்க்கையில எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதுல பாவ கர்மாக்களின் பலனாக இப்போது இத்தனை நாள்களாக துன்பத்தை அனுபவிச்ச, இப்போது துன்பம் எல்லாம் முடிஞ்சு புண்ணிய கர்மாவின் பலனாக மகிழ்ச்சியோடு நீ வாழ போற. துன்பம் வரும்போதும் பிரச்சனை வரும்போதும் எந்த அளவுக்கு இறை நம்பிக்கையோடு இருந்தியோ அதே போல இப்போது உனக்கான நல்லது நடக்கப் போகும் தருணத்திலும் உன் மனசு முழுக்க என்ன நினைச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து உறவுகள், தொழில், வருமானம் எல்லாவற்றிலும் முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ மனசை போட்டு குழப்பிக்காம நிம்மதியாரு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே நினைச்சுக்கோ. இன்பமும் துன்பமும் சமநிலையில மனிதர்கள் வாழ்க்கையில நான் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். நீ தான் துன்பத்தை தூக்கி போட்டுட்டு இன்பத்தை மனசுக்குள்ள நிலையாக நிலை பெற செய்யணும். உண்மையான தெய்வமாக, உண்மையான தகப்பனாக உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தர்றேன். நான் பல வழிகளில் பல பேருடைய ரூபத்துல வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கேன். சில சமயங்கள்ல கனவு மூலமாகவும் நான் வந்து உனக்கு சில விஷயங்களை சொல்றேன். நல்ல நிகழ்வுகளாகவோ நல்ல மனிதர்கள் மூலமாகவோ ஏதாவது ஒரு வகையில நான் வந்து உன் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கேன். நீ எதை மாயைன்னு தெரியாம ஆட்கொண்டு தவிக்கிறாயோ, என்னை உணராமல் எதை நினைச்சு கவலைப்படுறியோ அது அனைத்தையும் உனக்கு தெளிய வைக்கிறேன், புரிய வைக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ சந்தித்த இழப்புகளும் பிரிவுகளும் துன்பம் கிடையாது.
அப்பா முருகா, நீ என்னை விட்டு போயிட்டியா? என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் வருதே நீ புலம்பினாய் அல்லவா? இதோ உன் வலியையும் வேதனையும் போக்குவதற்காகவே இந்த murugan பணவேட்டையோட பணமூட்டையோட உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்தது இப்போ உனக்கு கிடைக்க போகுது. உன்னை அள வைத்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை உயர்ந்த இடத்துல தூக்கி நிறுத்த போறேன். உன் மனவேதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன்னை வலிமையான ஆளாக மாற்ற போறேன். நீயும் மாயையான விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் உன் மனசை அமைதியாக்கு. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற தர பெற்று தர்றேன். நீ என் மேல நம்பிக்கையோடு இருந்தீனா இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ சிந்தின ஒவ்வொரு துளி கண்ணீரும் நீ எனக்கு கொடுத்த காணிக்கை நான் நினச்சிக்கிறேன். இனிமே நீ கண்ணீர் வடிக்கவும் கூடாது, கவலைப்படவும் கூடாது. அந்த அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன் என் செல்வமே. இதுதான் நான். நீ எப்போதும் நீயாக உன் செயல்களை சிறப்பாக செஞ்சுட்டு வாழ்ந்துகிட்டே இரு. எப்போதும் யாருக்காகவும் உன்னை மாத்திக்காதே. தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ்வது மிகப்பெரிய சாதனை. அப்படி வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையாகி நீ உன் இயல்பு மாறாமல் வாழும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் வெற்றியடையும். தூய்மையும் மன சுத்தமும் தைரியமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் நான் கொடுக்க போறேன். நீ எப்போதும் அமைதியாகவும் உறுதியாகவும் இரு. உன் வாழ்க்கையில என் அருளால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு நான் நிச்சயம் அதற்குரிய பலனை கொடுப்பேன். இனி ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துணையாக அருளாக இருந்து நான் வழி நடத்த போறேன். உன்னுடைய தனித்துவமும் தனித்தன்மையும் தான் உனக்கான பெருமை. உன்னை எப்போதும் பாதுகாக்கும் இந்த murugan நீ கேட்டதையெல்லாம் உனக்கு தர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கர்ம வினைகளின் காரணமாக சில நல்ல விஷயங்கள் நடக்காம தாமதமாச்சல்லவா? அதுக்காக நான் அதை தராமலே இருந்துட மாட்டேன். கூடிய சீக்கிரம் நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் என் கரங்களால் ஆசீர்வதித்து உன் கை